என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்கவை.
என்னங்க படத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டீங்க?
என்ன பண்ணுறது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னா யாராவது இருந்துகிட்டே இருக்காங்க. நம்ம கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ணலான்னு பார்த்தா சக்தியும் வினிதாவும் ஒன்றுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்கள பற்றி பேசுகிறதுக்காக தான் நான் இப்போ உன்னை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
இப்போ என்னங்க பண்ணலான்னு சொல்கிறீங்க?
இல்லை சுனிதா, அனிதாவும் அரவிந்தும் பண்ண தப்புக்கு வினிதாவும் சக்தியும் பலியாகக்கூடாது. எப்படியாவது நம்ம வந்து அவங்கள்ட்ட சேர்த்து வைக்கணும். அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுடி.
என்ன பண்ணும் அப்படிங்கிறது எனக்கும் புரியல. ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
சக்தி கொஞ்சம் ஈகோ பிடிச்சவன். அவன் எப்படியாவது தூண்டி விட்டோம்னா வச்சுக்கவே நம்ம வந்துட்டு காரியத்தை ஜெயிச்சிடலாம். வினிதா ரொம்ப பொறுமையானவ தானே, உன்னை விடவே பொறுமையானவன் எனக்கு தெரியும். அவள் ரொம்ப கேரிங்காக இருக்காடி. ஆனால் அவளோட கண்ணில் வந்து இவன் மேலே லவ் இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் அதை ஏன் காமிச்சிக்க மாட்டேங்கிறான்னு தெரில.
உங்கள் தம்பி சாதா பேச்சா பேசுகிறாரு, எங்கள் அக்காவை என்னென்ன பேச்சு பேசுகிறாருன்னு தெரியுமா?
அப்படி என்னடி பேசுகிறாங்க?
நானே அன்றைக்கி கேட்டேன், அப்படி அக்காவை ஹார்ஷாக பேசுகிறாரு. அனிதா பண்ண தப்புக்கு வினிதா என்ன பண்ணுவா சொல்லுங்கள் பார்க்கலாம். கல்யாணம் அவளுக்கும் தானே நின்று போச்சு. அப்படி இருந்தும் பெரியவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஆனால் இவர் என்னமோ ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டே இருக்காரு.
ஆமாம், அவனுக்கு கொஞ்சம் இன்னும் புரிஞ்சுக்கிற மனநிலைமையே இல்லை.
அதுக்குன்னு அப்படியே விட்டுருவீங்களா? நீங்கள் தானே அண்ணன், நீங்கள் சொல்ல மாட்டீங்களா?
ஏ, அவங்க ரெண்டு பேர்த்து சண்டையை முடிச்சு விடலான்னு பார்த்தா நம்ம ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்துடும் போல இடிச்சாலும்.
ஆமாம், செல்லம் தங்கம்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. குத்துன்னு வச்சுக்கோங்க.
சரி அது இருக்கட்டும், நான் அத்தை மாமா கிட்டேயும் பேசுகிறேன். எப்படி இருந்தாலும் தீபாவளிக்கு கூப்பிடுவாங்களே, அங்கே ஒரு பிளான் வச்சு பண்ணிருக்கலாம். நீ தான் அதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
காயத்ரிக்கா, ரகு மாமா, அர்ஜுன் மாமா, மல்லி அக்கா எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம ஆறு பேரும் சேர்ந்து தான் அவங்க ரெண்டு பேர்த்த சேர்த்து வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் காயத்ரிக்கா கிட்டேயும் மல்லிகா கிட்டேயும் பேசுகிறேன். நீங்களும் அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் பேசுங்க. அப்புறம் நம்ம பெரியவங்க இருக்காங்க இல்லையா, அத்தை மாமா கிட்டேயும் பேசி பார்க்கலாம்.
அம்மாவுக்கும் ரொம்ப வருத்தமாக தாண்டி இருக்குது.
காவியாவுக்கு கூட அனிதாவை பிடிக்கல, வினிதாவை தான் பிடிச்சிருக்குன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா தெரியுமா? கல்யாணத்தப்போ அவளோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை.
ம் காவியா குட்டி மேக்கப் செட்டை யூஸ் பண்ணதுக்கு உங்கள் அக்கா திட்டு திட்டுன்னு திட்டிருக்கா. அப்போ வினிதா தான் அழுகாதேன்னு கூட்டிகிட்டு போய் மேக்கப்லாம் போட்டு விட்டாலாமா தெரியுமா?
அதை பற்றியெல்லாம் அவ எதுவுமே என்கிட்ட சொல்ல இல்லைங்க. ஆனால் வந்துட்டு காவியாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வினிதாவை சக்தி அண்ணா கல்யாணம் பண்ணதில்.
ஏய், அவன் உனக்கு மாமாடி, சும்மா என்ன சக்தி அண்ணா அவங்க இவங்கங்கிற.
அப்பப்போ ஃப்ளோவில் அண்ணா மாமான்னு மாறி மாறி வரும், அதையெல்லாம் கண்டுக்காதீங்க.
சரி சரி.
கண்டிப்பாக அவங்கள நம்ம சேர்த்து வைக்கணும், சரியா?
கண்டிப்பாக வினிதாக்காகவும் சக்தி மாமாக்காகவும் செய்யணும்.
ஓய், இப்போ என்ன இவ்வளோ பெரிய நல்ல அட்மாஸ்பியர் கூப்பிட்டு வந்திருக்க, கொஞ்சமாவது ரொமான்டிக்காக பேசுறியா?
ஆமாம், நான் தான் ரொமான்டிக்காக பேசலை. இவ்வளோ மணி நேரம் நீங்கள் தான் வந்துட்டு அக்காவை பற்றியும் மாமாவை பற்றியும் பேசுனீங்க. அதுக்கு தான் நான் பதில் சொல்லிகிட்டு இருந்தேன்.
இந்த மாதிரி இடத்துல உனக்கு என்ன தோணுது என் செல்லம்?
ம் டான்ஸ் ஆடணும்னு தோணுது. கூட டான்ஸ் ஆடுவீங்களா?
ஓ எஸ்.
தொட்டால் பூ மலரும்.
சுடாமல் கண் சிவந்தே சிவந்தே தெரிவதில்லை.
தொட்
சுடாமல் கண்.
பழரச தோட்டம் பனி.
Good morning sir, may come in sir?
Yes, come in.
ஐயோ, ஏற்கனவே ரொம்ப கோவப்படுவார். இப்போ என்னதான் கோவப்பட போகிறாருன்னு தெரியலையே.
என்ன மேடம் அங்கே நின்று முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் உள்ளே வாங்க. ஃபைல்ஸ் எல்லாம் காமிங்க. என்னென்ன வேலை எப்படி இருக்குங்கிறதும் கூட மெசேஜ் பண்ணவே இல்லை, ஒன்றும் பண்ணல. என்ன ஆஃபீஸில் இருக்கீங்களா இல்லை வேற எங்கேயாவது போயிட்டீங்களா?
சாரி சார், நான் வந்துட்டு எல்லாத்தையுமே கவின் சார்கிட்டையும் உங்கள் அப்பா கிட்டேயும் சொல்லிட்டேன் சார்.
பொல்லாத சாரி. ம் இங்கே வாங்க. ஃபைல்ஸ் எல்லாம் எங்கே எடுத்துகிட்டு வந்து காமிங்க, நான் பார்க்கணும் எல்லா டாக்குமெண்ட்டையும்.
ஒன் செகண்ட் சார், எடுத்துகிட்டு வரேன் சார். ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன் சார், பார்க்குறீங்களா சார்?
அங்கேயே வச்சா எப்படி நான் பார்க்கறது? எடுத்துட்டு வாங்க கிட்ட.
இது வர சார். சார் ரொம்ப மாறிட்டார், முன்ன மாதிரி இல்லைல்ல.
என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கீங்க?
Nothing sir. என்ன இவர் ஆஃபீஸ்க்கு வந்தால் என்னை கூப்பிட்டு வரணும்னு சொல்லியிருந்தேன், என்னை விட்டுட்டு இவர் பாட்டுக்கு வந்துட்டார். தேடி கண்டுபிடிச்சி வரத்துக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. சர்ப்ரைஸ் கொடுக்க போகிற நீ. சார் என்ன பண்ணுறீங்க?
என்ன பழசெல்லாம் மறந்துட்டியா?
என்ன பழசெல்லாம் மறக்கிறது? உங்களுக்கு தான் கல்யாணம் ஆகிடுச்சு இல்லை சார்?
அப்படி இருந்தாலும் என்ன?
இல்லை சார், அதெல்லாம் சரி வராது சார்.
அஞ்சலி, நீ பேசாம இரு அஞ்சலி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. வேற யார்கிட்டயும் எதையும் சொல்ல முடியாது.
ஆ, இவ்வளோ மணி நேரம் என்னை திட்டிட்டு இப்போ கூப்பிட்டு கொஞ்சிறீங்களா? ஒன்றும் தேவையில்லை. என்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டீங்கல்ல.
ஹலோ, அது அம்மாவுக்காகவும் அப்பாவுக்காக பண்ணது. அது உனக்கு தெரியுமா தெரியாதா? திடீர்னு யாரையுமே கூப்பிடாம தானே கல்யாணம் பண்ணியிருக்கு. இந்த ஆஃபீஸில் எத்தனை பேத்துக்கு எனக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னு தெரியும்?
முக்கியமான பத்து பேருக்கு மட்டும்தான் தெரியும். இருந்தாலும் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடுச்சுல்ல.
அப்பன்னா என்னை விட்டு போயிடுவியா அஞ்சலி?
அப்புறம் கல்யாணமான பையன் கூட நான் எதுக்கு பேசணும்? முதல்ல என் கையை விடுங்க. நான் உங்களுக்கு இனிமேல் பிஏவா மட்டும்தான் இருக்க முடியும். வேற என்கிட்ட எதுவும் எதிர்பார்க்காதீங்க.
அஞ்சலி,
<laughs> விடுங்கோ,
நீ பேசுகிற தமிழே வித்தியாசமாக இருக்கும்.
அது அப்படிதான். சரி, இப்போ என்ன பண்ணுறதா தான் இருக்கீங்க?
முதல்ல இந்த ஃபைலை தூக்கி அந்த பக்கம் கெடாசிட்டு என் அஞ்சலி அம்மா கூட நான் ஜாலியாக பேச போகிறேன்.
டேபிள் ஏற்றி உட்கார வச்சுருக்கீங்க, யாராவது பார்த்தா என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க? உன்னை நான் லவ் பண்ணுறது ஆஃபீஸ்க்கே தெரியும்.
தெரிஞ்சும் என்ன பிரயோஜனம்? உங்கள் வீட்டில் யாருக்கும் தெரியாதா? தெரிஞ்சும் வேணுக்குன்னு தானே என்னை பிடிக்காம இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க உங்களுக்கு.
அதை விட பார்த்துக்கலாம்.
ஏய், இவரோட ரூம் உள்ள இதுதானா? சரி ஓகே, வந்தாச்சு.
அஞ்சலி, ஒரு உமா கொடுக்குறேன்.
என்ன பண்ணுறீங்க மேடம்? இல்லை மேடம், அது வந்து மேடம்.
அச்சோ, இவ வேற பார்த்துட்டாலே இப்போ என்ன சொல்ல போறான்னு தெரியலையே.
என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இது என்னது?
இல்ல அனிதா, இல்ல, அது வந்து என்னன்னா,
இங்கே என்ன நடக்குது? நான் பார்த்த காட்சி உண்மையாக பொய்யா? அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. மேடம் சாரி மேடம், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஹலோ மிஸ்டர், அத்தனை நியாய தர்மம் பேசுவீங்களே, இப்போ எனக்கு என்ன துரோகம் பண்ணி வச்சிருக்கீங்க? சாரி மேடம், நான் கிளம்புறேன். ஏய் நில்லடி, நீ எங்கே போகிற? ஃபஸ்ட்டு நீ யார்? ஏன் புருஷன் கூட உனக்கு என்னடி வேலைங்க? இல்லை மேடம், அது வந்து மேடம், இல்லை மேடம். ஏய்யா என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டல்ல.
அஞ்சலி இங்க வா,
இல்லை அரவிந்த் சார், நான் போகிறேன் என்னோட ரூமுக்கு.
இங்க வா அப்படின்னு சொன்னேன். கிட்ட வாடி.
சார் என்ன பண்ணுறீங்க? உங்கள் ஒய்ஃப் வேறு இருக்காங்க. ஏன் முன்னாடியே அவளை கூப்பிடுற, அவளை கட்டி பிடிக்கிற, என்னடா நினச்சிட்டு இருக்க நீ மனசில்?
என்ன கேட்ட என்ன கேட்ட? நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேனா? நீ தாண்டி எல்லாத்துக்கும் துரோகம் பண்ணியிருக்க. வினிதாவுக்கு துரோகம் பண்ணியிருக்க, சக்திக்கு துரோகம் பண்ணியிருக்க. நான் ஃபர்ஸ்ட் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவே கிடையாதுடி. நான் போட்ட ஸ்கெட்சே வேற. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவும் எனக்கு இல்லை. ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்ல பொண்ணும் கூட. ஆனால் அந்த பொண்ணு சரி வேற யாரையோ லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நம்ம விட்டுறலாம், கல்யாணத்தப்ப நம்மளே வெளியே வந்துடலாங்கிற ஐடியாவில் தான் நான் வெளியே வந்தேன். ஆனால் நீ பண்ண பத்தியா ஒரு கூத்து, அதனால தாண்டி உன்னை கல்யாணம் பண்ண, வேற ஒன்றும் கிடையாது. நீ எதுக்காக வந்தேன்னு உனக்கு தெரியாது?
அப்போவே சொல்லி தொலைக்க வேண்டியதானே பிடிக்கலன்னு சொல்லிட்டு. நீ என்ன பண்ண உனக்கு தெரியாது? பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்போ வந்து இவளை லவ் பண்ணிட்டு இருக்க, இவ கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க, உனக்கு என்ன? சீ, நீ இவ்வளோ கேவலமானவன் எனக்கு தெரியாமல் போச்சு.
ஏய் ஏய் உன்னை விட சீ கிடையாதுடினா. நீ தாண்டி கேவலமான சீ. ஒரு தங்கச்சிக்கு ஒரு பெரிய பணக்கார வாழ்க்கை கிடைக்குதுன்னு அதை தட்டி பறிச்ச உன்னை விட கேவலமான பொண்ணு யாரடி இருப்பா? ம் சொல்லு.
அரவிந்த், என்னை தேவையில்லாமல் ரொம்ப கோவப்படுத்துகிற, என்னை அசிங்கப்படுத்துகிற. எல்லாம் தெரிஞ்சு தானே என்னை கல்யாணம் பண்ண. நீ மட்டும் அன்றைக்கி என்கிட்ட அப்படி நடந்துக்காமல் இருந்திருந்தா நான் ஏன் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்? சக்தி கல்யாணம் பண்ணிட்டு என் வாழ்க்கை அவன் கூட சந்தோஷமாக அனுபவிச்சிருப்பேன்ல.
ஐயோ, நீ சொன்னதுலே பெரிய காமெடி இதுதாண்டி. என்னடா இவன் இப்படி சிரிக்கிறான்னு பாக்குறியா? ஏண்டி சக்தி உதவாக்கறேன், அவன் ஒரு வேஸ்ட்டுன்னு சொல்லி தானடி நான் பணக்காரன், நான் நல்லவனா கெட்டவனான்னு கூட யோசிக்காம கல்யாணம் பண்ணியிருக்க.
முதல்ல அவளை இங்கிருந்து வெளியே போக சொல்லு.
அவ ஏண்டி வெளியே போகணும்? அவ என் செல்லோண்டி, அவ இங்கே தான் இருப்பா. என் செல்லம்.
அப்பாடா, அரவிந்த் சார் மாறிட்டாருன்னு நினச்சேன். என் மேலே இன்னும் எவ்வளோ அன்பாக இருக்காரு. அப்போ எப்படி பார்த்தாலும் இவளை அடித்து விரட்டிட்டு என் கூட என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ எதுவும் நம்ம பேசக்கூடாது, அவளை தனியாக வச்சு செஞ்சிடலாம். இப்போதைக்கு இவர்கிட்ட அன்பாக இருக்கிற விளாட்டவே நடிப்போம். அரவிந்த், ஏன் இப்படி பண்ணுற? நம்ம பர்சனல் லைஃப்பை மற்றவங்க முன்னாடி காமிக்கிறியா அரவிந்த்? இது சரியா? எனக்கு ஏன் இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ண? நான் கெட்டவளாக இருந்தாலும் எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணலாமா? நான் உன்னை தானே நம்பி வந்தேன் அரவிந்த். நான் பணத்துக்காக ஆசைப்பட்டிருக்கலாம், ஆனால் சத்தியமாக நான் பரிசுத்தமானவன் உனக்கு தெரியாதா அரவிந்த்?
ஒரு நிமிஷம் அஞ்சலி, நீ கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணு, நான் மேடம் கிட்ட பேசிட்டு வரேன், சரியா?
ஓகேங்க, I love யூங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. என்னை கைவிட்டுருவீங்கன்னு நினச்சேன், ஆனால் என்னை கைவிடல. ரொம்ப ரொம்ப thanks. நான் போயிட்டு வரேன்.
இப்போ என்ன கேட்டா? நான் எப்படிப்பட்டவன்? அன்னைக்கே நான் உன்னை பார்த்துட்டேனே, நீ வெர்ஜின் தான்னு, நீ கன்னித்தன்மை உடையவன் எனக்கு அது எல்லாமே தெரியும்டி. ஆனால் நான் எதுவுமே நினைக்கலையே, நீயா தானே வந்து வாண்டடா லவ் பண்ணுற அது இது பேசி அன்னைக்கு ஏதோ ஒரு வேகத்தில் உன்கிட்ட நான் தப்பாக நடந்துக்கிட்டேன். அதுக்கு பிராயச்சித்தமாக தான் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன், சரியா? அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கடைசி வரைக்கும் நீ தான் என் ஒய்ஃப். ஏன்னா எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் பார்த்தது, அவங்கள நான் ரொம்ப மதிக்கிறேன், அதுக்காக தான்.
அப்படின்னா மனசார நீ என்னை ஒய்ஃபை ஏற்றுக்கலையா சொல்லு?
அதே கேள்வியை நான் கேட்குறேன், என் மேலே உண்மையாக ஆசைப்பட்டு என்னை புருஷனை ஏற்றுக்கிட்டு தான் கல்யாணம் பண்ணியா, இல்லை என் பணத்துக்காக ஏற்றுக்கிட்டு கல்யாணம் பண்ணியா? நீயும் ஒரு செல்ஃபிஷ் தானடி.
அதுக்காக என்ன பழி வாங்கிட்டியா அரவிந்த்? நாளைக்கு உன் நமக்கு குழந்தை பிறந்தா கூட அசிங்கமாக தான் பேசுவியா? முதல்ல மாதிரி நான் இல்லை, இப்போ கொஞ்சம் நான் மாறி இருக்கேன். ஆனால் அது தெரியாமல் என்னை ஏன்டா இப்படியெல்லாம் பேசுகிற?
உன்னோட மாற்றம் எப்படிப்பட்டதுன்னு எனக்கு தெரியும்டி. பணக்கார மாற்றம், திமிரான மாற்றம் எல்லாமே எனக்கு தெரியும். நாளைக்கு உன் வயிற்றுல குழந்தை வளர்ந்தாலும் அது என் குழந்தைன்னு எனக்கு சொல்கிறது லெவலுக்கு எனக்கு தெரியும். நான் அந்த லெவலுக்கு முட்டாள் கிடையாதுடி, சரியா? மற்ற விஷயத்துல எப்படியோ உங்கள் அம்மா உன்னை கண்ணியமாக வளர்த்திருக்காங்க. நீ பொறாமை, போட்டி, பேராசை இது உங்ககிட்ட இருக்கு. இது நீ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கோ, சரியா?
அப்போது அஞ்சலி வந்து இன்னும் நீ உன் வாழ்க்கையில் வச்சுக்குவியா சொல்லு?
ஆமாண்டி, அவளை நான் ரொம்ப நாளாக லவ் பண்ணிருக்கேன். ஃபைவ் இயர்ஸாக லவ் பண்ணிருக்கேன். அவளும் இந்த ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறான். பட் எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அந்த விஷயம் தெரியுமா தெரியாதான்னு கூட எனக்கு தெரியல. சொல்கிறக்கான சந்தர்ப்பமும் கிடைக்கல. அதுக்குன்னு நான் அவளை அப்படியே விட்டுற முடியுமா? ஏன்னா அவள் கூட நான் அப்படி இப்படி இருந்திருக்கேன், உன் கூட இருந்ததை விட மேலே.
சீ, நீ எல்லாம் ஒரு புருஷனை, உன்னை நம்பி நான் கல்யாணம் வேற பண்ணிட்டேனே.
உன் தங்கச்சிக்கு நல்ல வாழ்க்கை அமையக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் உனக்கே பத்தியா திரும்பிடுச்சு. இது தாண்டி விதி.
சீ, உன் முகத்தில் முழிக்கிறதே பாவம், எல்லாம் என் தலையெழுத்து.
ஃப்யூச்சரில் எல்லாம் புரியும். போயிட்டு வா நீ ஃபர்ஸ்ட்.
ச்சே, இப்படி நான் ஏமாந்து போவேன்னு நினச்சி கூட பார்க்கலையே. இவனை நல்லவன், என் வாழ்க்கை நல்லா இருக்கும், பணக்கார வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காக தானே இவனை கல்யாணம் பண்ணேன். இவன் ஆல்ரெடி இன்னொரு பொண்ணு கூட அஃபேரில் இருக்கான்னு தெரியாமல் இவனை கல்யாணம் பண்ணிட்டேன். இவனை நம்பி நான் என்னையே கொடுத்துட்டேன். என் குழந்தைக்கு எல்லாமே போச்சு. சீ. Excuse me ma'am. Hello madam, Anitha madam, இங்கே கொஞ்சம் பார்க்க முடியுமா? என்ன வேணும் உனக்கு? எதுக்காக என்னை தேடி வந்து தொந்தரவு பண்ணிகிட்ருக்க? ஹலோ மேடம், தொந்தரவெல்லாம் இல்லை. என்னோடய ப்ரியாரிட்டி என்னன்னு புரிஞ்சுதான்? இனிமேல் என்ன இருந்தாலும் அரவிந்த் கிட்ட தள்ளியே இருங்க. எப்போவுமே அரவிந்த் எனக்கு மட்டும்தான் சொந்தம். நீங்கள் சும்மா வீட்டுக்கு தாங்க ஒய்ஃபு. நான் அவரோட காதலி, மனைவி எல்லாமே நான் தான். பேரளவில் நீங்கள், அவரோட மனசளவில் நான். என்னோட காதல் அவரோட காதல் தூய்மையானதுங்க, புரிஞ்சுதா? சீ, நீ ஒரு பொண்ணா? அவர்கிட்ட தாலி கட்டிக்காம கண்டபடி இருக்க உனக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லையாடி? அடுத்த பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணுற லெவலுக்கு என்னடி பண்ணிட்டு இருந்தேன்? அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசி என்னோட வாழ்க்கையை அவரால் போயிடுச்சுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்கணும்ல. நான் கெட்டவளாவே இருக்கட்டும்டி, ஆனால் இந்த விஷயத்தில் நான் சரியாக தான் இருக்கேன். இப்போ என் வாழ்க்கையை சேர்த்து நாசம் பண்ணிட்டேடி. உன்கிட்ட இருந்துட்டு என்கிட்ட எப்படி அவரால் இருக்க முடியும்? எல்லாத்தையுமே நாசம் பண்ணிட்டீங்களேடி. ஹலோ, நீங்கள் தான் என்னோட ஆளை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க சரியா? ஏன் அரவிந்தை நீங்கள் தான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. என் வாழ்க்கையை நீங்கள் பறிச்சுட்டு இப்போ என்ன குத்த சொல்கிறீங்களா? அவர் எப்போவுமே அழகு கடிமை, என் காலே விழுந்து கிடக்கிறவர். உங்கள் மூஞ்ச போய் கண்ணாடியில் பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ கேவலமாக இருப்பீங்கன்னு. என் அழகில் நீங்கள் பாதி கூட இருக்க மாட்டீங்க. அதனால தான் அவருக்கு என்ன பிடிச்சிருக்கு, உங்களை பிடிக்கலை. சரி, பேருக்கு சும்மா மனைவியாக இருந்துட்டு போங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் அரவிந்த் எப்பவுமே என்னை கைவிட மாட்டார். அவருக்கு எப்பவுமே உண்மையான மனைவினா நான் தாண்டி. என்னடி ரொம்ப ஓவராக பேசுகிற? நான் யாருன்னு தெரியும்ல? நீ யாராக வேணால் இருந்துட்டு போ, ஆனால் ஒன்று, உங்கள் வீட்டில் இருக்கவங்க தான் உன் பேச்சை கேட்பாங்க. அரவிந்த் நான் சொல்கிறபடி ஆடுவார், என் பேச்சை மட்டும்தான் கேட்பார். அந்த திமிரில் தாண்டி ஆடிட்டு இருக்கேன். உன் திமிரை அடக்கிறக்கான நேரம் வரும். என் புருஷனை என் கூடவே நான் வச்சுக்குவேன். அதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீயா நானா பார்த்துடலாண்டி. பார்த்துடலாம் பார்த்துடலாம், அரவிந்த் எனக்கு தாண்டி.
கண்ணீர் வந்து உன்.